சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சதக்கத்துல் ஃபித்ரை பற்றி சில சந்தேகங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று என் உடன் பிறந்த சகோதரர் முகமது ஜெய்னுதீன் அவர்களிடம் வந்துள்ளேன். சதக்கத்துல் ஃபித்ரை பற்றி சுருக்கமாகவும் தெளிவாகவும் மக்களுக்கு விளங்கும்படியாக எடுத்து சொல்ல வேண்டும் என உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஆர்வம் பாராட்டப்படுகின்றது. வெகு தொலைவில் இருந்து இது சம்பந்தமாக தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றீர்கள். என் உடன் பிறந்த சகோதரி கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் நானும் இதை ஒத்துக்கொண்டு இது ஒரு காணொளியாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆசைப்பட்டு இதை செய்து கொண்டிருக்கின்றோம். சதக்கத்துல் ஃபித்ரு பற்றி மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று முதலில் என்னிடம் கேட்டிருக்கின்றார்கள். சதக்கத்துல் ஃபித்ரு என்பது முஸ்லிம்களுக்கு ஒரு கடமையான வணக்கம் என்று சொல்லலாம், அல்லது தர்மம் செய்ய வேண்டியது என்று சொல்லலாம். நோன்பு பெருநாளில் 30 நாட்கள் நோன்பு வைத்ததற்கு பிறகு பெருநாள் கொண்டாடுவதற்கு தொழுவதற்கு முன்னாடி சில தர்மங்களை செய்ய சொல்லி இஸ்லாம் நமக்கு சொல்லி இருக்கின்றது. அந்த தர்மத்துக்கு பெயர் தான் நாம் சதக்கத்துல் ஃபித்ரு என்று சொல்லி சொல்கின்றோம். அது முஸ்லிம்களுக்கு தரப்பட வேண்டிய ஒன்று. இதுதான் என்னுடைய சுருக்கமான விளக்கம்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததா ஒரு கேள்வி கேட்கிறோம். சதக்கத்துல் ஃபித்ர் எப்பொழுது தர வேண்டும்? இந்த ரமலான் மாதத்துக்குள்ளதான் தரணுமா, மற்ற மாதங்கள்லயும் தரலாமா?
சதக்கத்துல் ஃபித்ரு என்பது பார்த்தோன்னு சொல்லி சொன்னாக்க ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்களில் தரக்கூடிய ஒரு தர்மம், மற்ற நாட்களில் தரக்கூடிய தர்மம் அல்ல இது வந்து. அதனாலதான் இதனுடைய பேரே சதக்கத்துல் ஃபித்ரு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ்ல வருது, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர பி ஜகாத்தில் ஃபித்ரு, ஜகாத்து ஃபித்ரு தருவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். கபுலு ஹுரூஜின் நாசி இல சலாத்தி, அதாவது ஈதுல் ஃபித்ரு அன்று தொழுகைக்கு செல்வதற்கு முன்னாடி இந்த சதக்கத்துல் ஃபித்ரை தர வேண்டும் என்று அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆக ஒவ்வொருத்தரும் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துடணும். எப்ப இருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இதுக்குள்ள வருது. அதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஷவ்வால் பிறை நம்ம பாக்குறோம் இல்லையா, பெருநாள் முடிந்து அந்த நோன்பு முடிந்து பெருநாள் ஆரம்பிக்கிறதுக்கு பிறை பார்ப்போம்.
பிறை பார்ப்போம்.
சவ்வால் பிறை 1ல இருந்து அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். மகரிப் அப்ப நம்ம பார்ப்போம், மகரிப்ல இருந்தும் தரலாம். இன்னும் வாய்ப்புகள் இருந்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி வசூல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்ப முன்கூட்டியே 2-3 நாட்களுக்கு முன்னாடியும் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை நம்ம வசூல் பண்ணி கொடுத்துடலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா ஒரு நிபந்தனை என்னன்னு சொல்லி சொன்னா, தொழுகைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சதக்கத்துல் ஃபித்ரை வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்துடணும். அதான் இந்த எப்போது தர வேண்டும்ங்கிறதுக்குள்ள இதுதான் அதுக்குரிய பதில்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல அழகான முறையில விளக்கம் சொன்னீங்க. சதக்கத்துல் ஃபித்ர் கண்டிப்பாக தர வேண்டுமா, தரப்பட வேண்டுமா, இது கட்டாய கடமையா அப்படின்னா யார் யாரு கொடுக்கணும்?
இது வந்து கண்டிப்பாக தரப்பட வேண்டிய ஒரு தர்மம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொதுவாக கட்டாய கடமை அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அது குர்ஆனிலே வந்திருக்க வேண்டும். அப்ப இது சம்பந்தமா சதக்கத்துல் ஃபித்ர் சம்பந்தமா குர்ஆன்ல எந்த ரெஃபரன்ஸும் என்னுடைய பார்வைக்கு தெரியல. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ்ல நம்ம வந்து பார்க்கிறோம், அவர்கள் கட்டளையிட்டு இருக்கின்றார்கள். அதனாலதான் நம்ம இதை வந்து கடமைங்கிறோம். சஹீஹுல் புகாரில 1503வது ஹதீஸ்ல வந்து வருது. அவருடைய பகுதியை தான் நான் படிக்கிறேன். ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபரத அப்படின்னு சொன்னாக்க கடமையாக்கினார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள். ஜகாத்துல் ஃபித்ர், ஜகாத்துல் ஃபித்ர்னு அரபில பயன்படுத்துறாங்க. நம்ம தமிழ்ல எல்லாம் இலகுவாக புரிந்து கொள்வதாக சொல்லும்போது சதக்கத்துல் ஃபித்ருங்கிறத நம்ம அடிக்கடி நம்ம வந்து பயன்படுத்துறோம். அதாவது ஜக்காத்துல் ஃபித்ரி சாஅன் மினத் தம்ரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அந்த பேரிச்சம்பழத்திலிருந்து ஒரு சாவு அளவுக்கு ஜக்காத்துல் ஃபித்ரு நீங்க தர வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஃபரத கட்டாய கடமை ஆக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதனால வந்து இது ஒரு கட்டாய கடமை தான். இதெல்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது குடும்பத்துல உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் இது வந்து கட்டாய கடமையா இருக்குது.
சிறு குழந்தைங்களா இருந்தாலும் கொடுக்கணும்,
அப்ப ஆமா, அன்று பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் அதுக்கு நாம வந்து கொடுத்துதான் ஆகணும். அப்ப அந்த வீட்டினுடைய தலைமை நிர்வாகின்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, வீட்டினுடைய தலைவர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க கொடுத்தாதான் ஆகணும். அந்த வீட்டை விட மற்ற நபர்கள் யாராவது அண்டி பிழைக்கக்கூடிய நபர்கள் யார் இருந்தாலும் அவர்களுக்கும் தர வேண்டிய கடமை தலைவர் தான் அதுக்கு வந்து பொறுப்பு.
அந்த தலைவருக்கு தான் பொறுப்பு அது.
அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி கொடுக்கணும். அதே மாதிரி இன்னொரு நிபந்தனைகள் என்னன்னு சொன்னா, யார் யாரெல்லாம் ஜக்காத்து தர வேண்டியது இருக்குதோ, இந்த அனஃபி மது அப்படி சொல்லி சொல்லுவாங்க, 11.5 கிராம் தங்கம் யார்கிட்ட இருக்குதோ அல்லது 612 கிராம் வெள்ளி யார்கிட்ட இருக்கோ அவங்களாம் ஜக்காத்து கொடுக்கணும்னு இருக்காங்க. அந்த மாதிரி கேட்டகரியில உள்ளவர்கள் இந்த சதக்கத்துல் ஃபித்ரையும் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த ஷாஃபி மதுல பார்த்தோம்னா அன்றைய தான் நம்முடைய செலவுக்கு போக மீதி யார்கிட்டலாம் வந்து காசு பணங்கள் இருக்குமோ அவங்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக இது ஒரு தர்மம் தான், கண்டிப்பாக தரப்பட வேண்டும். அனைவர் மீதும் கடமையாக இருக்குது. அவங்க நோன்பு வச்சிருந்தாலும் வைக்காட்டினாலும் அந்த வீட்டினுடைய பொறுப்பாளர் அனைவருக்கும் பொறுப்பெடுத்து தர வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்ததா ஒரு கேள்வி, சதக்கத்துல் ஃபித்ர் அளவு என்ன? ஒரு சில இடங்கள்ல வேறுபடுது, குறைவா சொல்றாங்க, ஒரு இடத்துல அதிகமா சொல்றாங்க, அது ஏன் அந்த வேறுபாடுகள் வருது?
இது சதக்கத்துல் ஃபித்ருடைய அளவை வந்து நம்ம ஈஸியா எடுத்துக்கலாம். ஒன்றும் பெருசா அதுல வந்து முரண்பாடுகள் இருப்பதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சில மார்க்கறிஞர்கள் அவர்களுடைய ஆய்வுக்கு உட்பட்டு சில விஷயங்களை சொல்றாங்க. அதுல சில மாற்றங்கள் இருக்குது, விலைகள்ல சில மாற்றங்கள் இருக்குது. அதனால வந்து அந்த சின்ன மாற்றங்கள் இருக்குது, அதை பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்குது. அமரன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஜக்காத்தில் ஃபித்ர். இந்த ஜக்காத்துல் ஃபித்ர், இந்த சதக்கத்துல் ஃபித்ரை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்டர் பண்ணாங்க, கட்டளையிட்டார்கள் தருவதற்காக.
ம்.
சாஅன், ஒரு சாஉ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மின் தமரின் அவு சாஅன் மின சயீரி அப்படின்னு இருக்கு. அதாவது தோல் உரிக்காத தோலுடன் கூடிய அந்த கோதுமையில ஒரு சாவோ அல்லது பேரிச்சம்பழத்துல கொடுக்கணுங்கிற மாதிரி கட்டளை இட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்ம சொல்றோம்.
ம்.
அப்ப இதுல இருந்து அவங்க வந்து கணக்கு எடுக்கிறாங்க. இதுல வந்து நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஒரு சாவு அப்படின்னா எவ்வளவுங்கிறது இப்ப கேள்வி வரும். அப்ப அந்த ஒரு சாவு எவ்வளவுன்னு சொன்னா ஒரு கையில இப்படி நம்ம அள்ளி இப்படி ஒரு முழுசா பேரிச்சம்பழத்தையோ அல்லது ஒரு அரிசியையோ அல்லது உலர்ந்த திராட்சையோ இப்படி நம்ம அள்ளி போட்டோம்னா அது வந்து ஒரு முத்துன்னு சொல்லி நம்ம சொல்றோம்.
ம்.
இது மாதிரி 4 முறை அப்படி கை நிறைய அள்ளி அள்ளி இப்படி நம்ம போட்டோம்னு சொல்லி சொன்னோம்னாக்க அது வந்து ஒரு சாவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப மார்க் அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி 4 முறை அள்ளி போட்டு பார்க்கும்போது அது 2 கிலோ 2.5 கிலோ முன்ன பின்ன வரும். சில பேர்த்துடைய கைகள் பெருசா இருக்கலாம்,
அவருடைய கைக்கு தகுந்த மாதிரி, அளவுகள் தகுந்த மாதிரி.
சிலருடைய கைகள் சின்னதா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதனாலதான் வந்து அந்த விலைகளை வந்து நிர்ணயம் செய்யும்போது மாற்றங்கள் வருது. அப்ப ஒருத்தர் அளந்து போடும்போது 2 கிலோ வருது, ஒருத்தருக்கு 2.5 கிலோ அப்படின்னு சொல்லி வந்திருக்கலாம். அப்புறம் அதனுடைய கிரைமாக தருவதற்கு அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது அதனுடைய விலைகள்ல கூட இடத்துக்கு இடம் மாறுபடுறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு கிலோ அரிசி வந்து சில இடங்கள்ல 50 ரூபாய்க்கு விற்கிது, அதே அரிசி 45க்கு விற்கிற இடமும் இருக்கு, 55க்கு விற்கிறது, 70 ரூபாய்க்கெல்லாம் அப்படியெல்லாம் கூட இடங்கள் இருக்கு.
70 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு இருக்கிற
அப்போ அவங்க ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன செய்யணும், அந்த விலையை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் தான் இந்த சின்ன மாற்றங்கள் இருக்கு. அதை முரண்பாடாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நல்லதின் அடிப்படையில, நல்லது சதக்கா தர்மங்கள் செய்யணுங்கிற அடிப்படையில நம்ம கூடுதலா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால ஒன்றும்
நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை மாதிரி கொஞ்சம் கொடுத்துக்கலாம்.
அது மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. அதனால வந்து இந்த மாற்றங்கள் இதனாலதான் வருது, பெருசா எடுத்துக்க தேவையில்லை.
தேவை.
ஒரு 20-30 ரூபா தான் அப்படி டிஃபரன்ஸ் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அழகான முறையில விளக்கம் சொன்னீங்க. அடுத்ததா வந்து சதக்கத்துல் ஃபித்ராவாக என்ன தர வேண்டும்? பணமா தான் தரணுமா, இல்ல தானியங்களா தரலாமா, வேற வேற எப்படி எல்லாம் தரலாம்?
சதக்கத்துல் ஃபித்ராவை பொறுத்த அளவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சதக்கத்துல் ஃபித்ருடைய ஹதீசுகளை பூரா படிச்சோம்னா அதுல ஒரு 5 விதமான உணவு பழக்க வழக்கங்கள் அவங்கள்ட்ட இருந்திருக்குது. 5 விதமான உணவுகளை தான் வந்து பிரதான உணவா அவர்கள் வந்து சாப்பிட்டுருக்காங்க.
ம்.
அதுல பேரிச்சம்பழம், தீட்டாத கோதுமை, தீட்டிய கோதுமை, பாலாடை கட்டி, உலர்ந்த திராட்சை இப்படிங்கிற உணவுலாம் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அதுல இருந்துதான் அவங்க வந்து ஒரு சாவு, நம்ம சொன்னல ஒரு முத்துனா ஒரு இது, அப்புறம் 4 முறை அள்ளி போட்ட அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி 4 முறை அள்ளி போட்டா அந்த ஏழைகளுக்கு வந்து சக்காத்துல் ஃபித்ரு அல்லது அந்த சதக்கத்துல் ஃபித்ருங்கிறத அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஒரு கை.
இப்ப நம்ம இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பிளஸ் நம்மளுடைய பிரதான உணவு வந்து இங்க அரிசியா இருக்குது. அதனால அந்த அரிசியை தான் வந்து நம்ம வந்து தருவதற்காக வந்து முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி பண்ணும்போது அரிசியாகவும் நீங்க நல்லா, நீங்க என்ன அரிசி சாப்பிடுறீங்களோ அந்த குவாலிட்டி கொஞ்சம் குறையாம மற்ற மக்களும் சாப்பிடக்கூடிய அளவுல பார்த்துக்கணும். ரொம்பவும் குவாலிட்டி குறைச்சி கொடுத்துடாம அவங்களுக்கு நல்ல முறையில கொடுப்பதற்காக அரிசியை நம்ம முயற்சி பண்ணோம். அப்படி அரிசி தர வேண்டாம், நம்ம பணமா கொடுக்கலாம்னு சொன்னா அந்த அரிசிக்குரிய கிரயம் அந்த ஊர்ல அந்த சுற்று வட்டாரத்துல அந்த அரிசிக்குரிய விலை என்ன அப்படிங்கிறத பார்த்து நம்ம சொல்லலாம். இல்லைனாக்கா பல்வேறு மார்க்க அறிஞர்கள் வாட்ஸ்அப்ல வந்து 90 ரூபா கொடுங்க, 100 ரூபா கொடுங்க, 110 கொடுங்க அப்படின்லாம் சொல்லி நமக்கு வந்து சொல்றாங்க. அதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கொண்டு அந்த மக்கள்கிட்ட கொடுத்து உங்களுடைய அந்த கடமையை வந்து நம்ம நீக்கிக் கொள்வது சரியாக இருக்கிறது. ஆக நீங்க அரிசியாவும் கொடுக்கலாம், பணமாவும் கொடுக்கலாம், உங்களுடைய விருப்பம். அது வந்து
கோதுமை இருந்தாலும் கோதுமை கொடுக்கலாம், அல்லது கோதுமை மாவு அது மாதிரி கூட கொடுக்கலாம்.
கோதுமை இப்ப உங்கள்கிட்ட இருக்குது, இப்ப 2.5 கிலோ 3 கிலோ கோதுமை வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நீங்க அந்த 3 கிலோ கோதுமை எடுத்து போய் அந்த மக்களுக்கு நீங்க சதக்காவா கொடுத்துடலாம். இப்ப நீங்க மாவு ரொட்டி சுடுத்தீங்க ரெகுலரா இருக்குது, அதை நீங்க கொடுத்தாலும் அதுல எந்த தப்பும் இல்லை, தாராளமா கொடுக்கலாம். அது நம்மளுடைய பிரதான உணவு தான். பல பேர் வந்து கோதுமை மாவை வந்து அதை மாவா பிசைஞ்சு சப்பாத்தி ஆக்கி அவங்க ரெகுலர் உணவா அது சாப்பிட்றதுனால அதுல எந்த மாற்றங்களும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது வந்து
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, தனிப்பட்ட முறையில நம்ம ஒரு நபர் மட்டும் போய் ஒரு நபர் சார்ந்து கொண்டு போய் கொடுக்கலாமா, அல்லது கூட்டா எல்லாரும் சேர்ந்து ஜமாத்துல வசூல் பண்ணி மொத்தமா எல்லாத்துக்கும் ஆளு கொஞ்சம் பிரிச்சு கொடுக்கலாமா?
இது ஒரு மிக அருமையான கேள்வி. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னா அவங்க வந்து கூட்டாக வசூல் பண்ணி தான் அதை மற்ற மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நாமளும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட்டா கொடுப்பதற்காக முயற்சி பண்ணோம். இப்ப நீங்க வந்து ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, உங்க கிராமத்துல பார்த்தோம்னா ஒரு 50 60 தலைக்கட்டு இல்ல ஒரு 70 80 அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற சமயத்துல என்ன செய்யணும்னாக்கா அந்த ஜமாத்து வந்து இந்த சதக்கத்துல் ஃபித்ரா யார் யாரெல்லாம் தரக்கூடியவர்களாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து அதை கலெக்ஷன் பண்ணி எடுத்து ஒன்னாக்கி யாருக்கு கொடுக்கலாங்கிற லிஸ்டையும் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாக்க கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்ப தனிப்பட்ட முறையில நீங்க கொடுத்தீங்கன்னா அதனால பல பிரச்சனைகள் வருது. என்ன பிரச்சனை வருது? சில பேர் வந்து நாம போய் என்ன பிச்சை எடுக்கிற மாதிரி போய் எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு வெட்கப்பட்டு கொண்டு சில பேர் கேட்காம இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து நாம கொண்டு கொடுக்குற மாதிரி இப்ப ஜமாத்து வந்து ஊர்ல போய் பார்த்தா அவங்களுக்கு விளங்கும் தானே, இவங்க உங்களுக்கு தேவைகள் இருக்கு, இவங்க உங்களுக்கு தேவைகள் இல்லை, அப்ப இவங்க உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி உள்ளுக்குள்ள பேசி கரெக்டா அதை அவங்க வந்து பண்ணிடுவாங்க. அப்ப அவங்க வீதிக்கு வந்து கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. இது வந்து சிறந்த முறையாக இருக்குது. இல்ல அந்த மாதிரியான செட்டப் எங்களால செய்ய முடியல, செய்ய முடியாது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னா தனிப்பட்ட முறையில தான் நீங்க போய் கொடுக்கணும். தனிப்பட்ட முறையில கொடுக்கும்போது அப்ப நீங்க அக்கம் பக்கத்துல இல்ல உங்க ஒன்று ரெண்டு பேர் சேர்ந்துட்டு கூட சேர்ந்து யார் யாருக்கு கொடுக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த சதகத்துல் ஃபித்ரை வந்து பகிர்ந்து கொடுப்பது நல்லது. ரெண்டு முறையிலும் கொடுக்கலாம். தனிப்பட்ட முறையில கொடுப்பதனால எந்த தவறுகளும் இல்லை. ஆனால் ஒருத்தருக்கே போய் சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம வந்து கொஞ்சம் நிதானமா நம்ம என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். நம்ம வந்து
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததா வந்து சதக்கத்துல் ஃபித்ரு முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் தரணுமா, இல்ல மாற்று மத சகோதரர்களுக்கும் நம்ம தரலாமா, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் தரலாமா?
சதக்கத்துல் ஃபித்ரை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருப்பதாக நம்மளோட அதீதுகளை நம்ம பார்க்கிறோம். மாற்று மதத்தவர்களுக்கு கொடுத்த மாதிரி நம்ம லிஸ்ட் இல்லை. ஆனால் இது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் தரப்பட வேண்டிய ஒரு கட்டாய கடமை, அவர்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், இப்ப அவங்கள வந்து ஒதுக்கி விட்டுட்டோமே அவங்களுக்கு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து திங்க் பண்ணக்கூடாது. அவர்களுக்காக வேண்டி பல சதக்காக்களை செய்ய சொல்லி இஸ்லாம் நமக்கு சொல்லியிருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டோட எப்படி இருக்கணும், மற்றவங்களோட எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. அப்ப அவர்களுக்கு நீங்க தானம் தர்மங்கள் செய்யுங்கள் சொல்லிட்டு அதீதுகளையும் குரான்கள்லையும் பல்வேறு இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். அதன் அடிப்படையில அவங்களுக்கு வந்து அந்த சதக்காக்களை தருவதற்கு முயற்சி பண்ணணும். அதோடு மட்டுமல்ல, நாம ஒவ்வொரு வருடமும் நமது பொருளில் இருந்து 100க்கு 2% கணக்கிட்டு ஜக்காத்து கொடுக்கிறோம். அந்த ஜக்காத்துல 8 வகையான ஆட்களுக்கு கொடுக்க சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த 8 வகை இப்ப நான் வந்து இங்க வந்து வகைப்படுத்த முடியாது, நேரம் இல்லை நமக்கு வந்து. அதுல ஒரு வகையினர் வந்து அல்லஃபத்துல் குலூப், அதாவது முஸ்லிம் அல்லாதவர்களுடைய உள்ளங்களை நம்ம பக்கம் ஈர்ப்பதற்காக வேண்டி, நம்மளுடன் யாரு நட்பாக இருக்கிறாங்க, நம்மளோட யாரு ஒட்டி உறவாடி நம்மளோடு இருக்கிறாங்களோ, அதாவது எதிரியாக இல்லாமல் யாரு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஜக்காத்தை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பணங்கள்ல இருந்து நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அன்பளிப்புகள் கொடுக்கலாம்னு சொல்லி இஸ்லாம் சொல்லியிருக்கு. அந்த பணங்கள்ல கொண்டு அவங்களுக்கு போய் கொடுங்க. அதே மாதிரி நீங்க அன்றைய தினம் நல்ல உணவுகள்ல வந்து சமைச்சிருப்பீங்க, அந்த உணவுகளை அவங்களுக்கு பரிமாறி அவங்களும் சந்தோஷமா இருப்பதற்காக நீங்க செய்யலாம்.
கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்திக்கலாம்.
ஆனா இந்த சதக்கத்துல் ஃபித்ரு வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் தரணுங்கிறது வந்து ஒரு கட்டளை, அதுதான் ஒரு நெறிமுறை, அவர்களுக்கு மட்டும்தான் இது வந்து. மற்ற சதக்காக்களை வந்து நீங்க முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொண்டு போய் கொடுங்க, அது எந்த தப்பு இல்லை, இஸ்லாம் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்ததாக வந்து சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பதன் மூலம் நம்மளுக்கும் நம்ம குடும்பத்தார்களுக்கும் அல்ல முஸ்லீம் மக்களுக்கும் என்ன நன்மை ஏற்படுது?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த சதக்கத்துல் ஃபித்ரு கொடுப்பது மூலம் என்ன நம் நன்மைகள், எதற்காக கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி இறுதியான கேள்வியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வேற கேள்விகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நான் பதில் சொல்றேன். இதுல வந்து நாம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, சதக்கத்துல் ஃபித்ருனால என்ன நன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நோன்பு நம்ம வந்து இருக்கிறோம். நோன்பு சமயங்கள்ல நம்ம சில நேரங்கள்ல கெட்ட பேச்சுகள் ஏதாவது பேசியிருக்கலாம், ஆபாசமான விஷயங்கள் ஏதாவது நம்ம பார்வைக்கப்பட்டிருக்கலாம், யார ஏதாவது ஒரு பொய் பித்தலாட்டம் இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் ஏதாவது நம்ம வந்து ஒரு இது சிறு சிறு பிழைகள் வந்து உண்டாகி இருக்கும். அந்த பிழைகளுக்கு அந்த குற்றங்களுக்கு பரிகாரமாகத்தான் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை வந்து தர சொல்லி சொல்றாங்க. அப்ப இன்னொரு கேள்வி வரும், அப்ப நோன்பு வைக்காதவங்களுக்கும் தரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற கேள்வி வரும். ஏன்னா நோன்பு வைக்காதவங்களுக்கும் அன்னைக்கு கொடுத்தாகணும்.
கொடுத்தாகணும்.
அதனால இப்படி ஒரு இது இருக்கு பாத்துங்க, நோன்பு வைத்தவர்களுடைய பிழைகளை பொறுத்து கொள்வதற்கு ஒண்ணு. ரெண்டாவது நம்ம பார்த்தோம்னா, அன்றைய தினம் ஈது பெருநாள் கொண்டாடுறாங்க இல்லையா, அப்ப அந்த ஈது பெருநாள் என்று அந்த ஏழைகளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவர்களும் அந்த மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஃபித்ராவுடைய இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தாதான் அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படி நம்ம தராம விட்டுட்டோம்னா நாம மட்டும் போயிட்டு ஈது பெருநாள் கொண்டாடுவோம், அந்த ஏழைகள் தொழுதுட்டு அவர்கள் பசியும் பட்டினியுமாக இருப்பாங்க, அவங்களும் அந்த மகிழ்ச்சியா கொண்டாட முடியாது. அதனாலதான் இப்படி தர சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து நோன்பில் ஏற்படக்கூடிய சிறு தவறுகளுக்கு பரிகாரமாக இருக்குது.
அவர்களுக்கு பரிகாரம்.
அது மூலியமா இதை நம்ம செய்யும்போது அந்த தவறுகள் மன்னிக்கப்பட்டு நமக்கு நன்மைகளாக மாற்றப்படுகிறது. ஏழைகளுக்கு உணவளிப்பதன் மூலம் அவர்களும் அந்த நல்ல சந்தோஷமா வச்சுக்க மூலமா நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கின்றன.
இன்னும் ஒரு கேள்வி, இப்ப நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்த காலங்கள்ல சிறுதானியங்கள் வரகு, கம்பு, கேவுரு இந்த மாதிரியான சாமை, திணை அது மாதிரியான விஷயங்களை தான் வந்து இந்த மாதிரி சதக்கத்துல் ஃபித்ராவா கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த தானியங்களை நம்ம இருந்தால் கொடுக்கலாமா?
இது ஒரு நல்ல கேள்விதான். ஆனா 30-40 வருடங்களுக்கு முன்பு அந்த காலத்துல அப்ப நெல்லு விளைச்சல் வந்து ரொம்ப கம்மி, தண்ணி கம்மி, பஞ்சங்கள் அந்த மாதிரியானது. கம்பு அதிகமா விளையும், மானாவாரி காட்டு கம்பு விளையும், கேழ்வரகு, திணை, சாமை, கடலை, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்திருக்குது.
கடலை.
அதை தான் மக்கள் பிரதான உணவா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. அப்ப இருந்திருந்தா அப்ப கொடுக்கறதுக்கு சரி. இப்ப நம்ம அரிசியை பிரதான உணவா சாப்பிடுறதுனால அரிசியை தான் நம்ம போய் கொடுக்கணும், அரிசி தான் நம்ம கொடுக்கணும். அதை இப்ப கோதுமை கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதெல்லாம் விட்டுட்டு இப்ப பழைய காலத்துல இருந்த அந்த தினையையோ இல்ல கோதுமையோ இல்ல புதுசா எதாவது கொண்டா கொடுக்குறேன்னு சொன்னா அது ரெகுலர் ஃபுட்டா இப்ப நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை. அப்ப அரிசியை விட அது விலைகள் அதிகமா விக்குது, கூடுதலா இருக்கு, அப்ப அவங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னா நீங்க கொண்டு போய் கொடுக்கலாம், அவங்க சாப்பிட முடியுமாங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் அது சாப்பிட அப்போ உடனடியாக அவங்க சாப்பிடக்கூடிய அளவுக்கு அது இருக்காது. அதனால என்ன பிரதான உணவோ அது கொடுக்கறதா நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து.
அல்ஹம்துலில்லாஹ், நான் கேட்ட கேள்விக்கு என்னுடைய சந்தேகங்களுக்கு அழகான முறையில ஹதீஸ் குர்ஆன் அடிப்படையில தெளிவாகவும் மிக விளக்கமாகவும் பதிலளித்தமைக்கு ஜஸாக்கமுல்லாஹு
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா.
ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சதக்கத்துல் ஃபித்ர் சம்பந்தமான விரிவான விஷயங்களை நான் படிப்பதற்கும் அதை பற்றி கேள்வி பதில் சொல்வதற்கும் ஒரு அருமையான எனக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதை ஒரு காணொலியாக்கி இது பொதுமக்கள் மத்தியில போட்டோம்னா அவர்களும் இதன் மூலமா பலனடைந்து கொள்வார்கள். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல பல நிகழ்ச்சிகளை செய்து பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக நாம் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நம்ம செய்வோம். இத்துடன் என்னுடைய இந்த சிறிய கேள்வி பதில் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.